இன்குபேட்டரை பற்றி நிறைய கொஸ்டின் கேட்டிருந்தீங்க, அதுக்கான வீடியோ தானுங்க இது. முதல் கொஸ்டின், இதில் வைக்கிறது ஒரிஜினல் நாட்டுக்கோழி முட்டையான்னு கேட்டிருந்தீங்க. ஆமாங்க, எங்கள் தோட்டத்தில் ஒரிஜினல் நாட்டுக்கோழி தான் வளர்த்துறோம். அதோட முட்டைகளை தான் கொண்டு வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுருந்துட்டு எடுத்து நாங்கள் இன்குபேட்டரில் வைப்போமுங்க. அப்புறம் ரெண்டாவது, ஏன் கோழியில் அடை வைக்க வேண்டியதானே, நாட்டுக்கோழின்னா ஏன் கோழியில் அடை வைக்காமல் இன்குபேட்டர் கொண்டு வர்றீங்கன்னு கேட்டிருந்தீங்க. எங்களுது வந்துட்டு ஒரு 10 கோழி முட்டை வைக்கிற கோழி இருக்குங்க. தினத்துக்கு ஒரு 5 முட்டை 6 முட்டை சேர்ந்துரும். கோழியில் அடை வச்சுட்டு திறந்துடும்போது போய் மேய்ஞ்சிட்டு வருமில்லங்க. ஒரு நாள் விட்டு ஒரு நாள் திறந்துடுவோம். அது போயிட்டு மேய்ஞ்சிட்டு வரும்போது அடை மாற்றி படுத்துக்குதுங்க, முட்டைகளையெல்லாம் கொத்தி போடுது, ரொம்ப ரிஸ்க்காக இருக்குது. அதனால தான் இன்குபேட்டரில் வச்சுட்டு மிச்சம் இருக்கிற முட்டையை தான் வந்துட்டு நாங்கள் கோழியில் ஏதோ ஒரு கோழிவோ 2 கோழிவோ பிடிச்சி கொஞ்சம் பார்த்து அடை வச்சு விடுவோங்க. ஃப்ரிட்ஜில் கொண்டு வந்து வைக்கிற முட்டையை இன்குபேட்டரில் வைக்கிறதுக்கு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடியே எடுத்து வெளியே வச்சிடணுங்க.
2 பேட்ச் குஞ்சு பொரிச்சோன்னா கண்டிப்பாக இன்குபேட்டர் கழுவணுங்க. தண்ணி டப்பாவை கழுவணும். உள்ளே முட்டை குஞ்சு பொரிச்சோன்னா அந்த ஓடுகள்லாம் கிடக்கும். அப்புறம் வந்துட்டு அந்த குஞ்சுலேருந்து விழுகிற சின்ன சின்ன முடிகள்லாம் நிறைய கிடக்கும், பேன் பிடிச்சிரும். அதனால கண்டிப்பாக இன்குபேட்டர் கழுவித்தான் அடுத்த முட்டை வைக்கணுங்க.
இன்குபேட்டரில் முட்டை வைக்கும்போது இந்த சிம்பிள் போடுறது ரொம்ப முக்கியங்க. ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு மாதிரி போடுவாங்க. நாங்கள் ப்ளஸ்ஸு மைனஸ் போட்டுக்குவோங்க. ஏன் இந்த சிம்பிள்னால் டைமுக்கு திருப்பி வைக்கிறதுக்காக. 8 மணிக்கு காலையில் திருப்பி வச்சோம்னா நைட் 8 மணிக்கு திருப்பி வைக்கும்போது அது ப்ளஸில் இருந்தால் அப்படியே மைனஸில் அப்படி திருப்பி வைக்கிறது நம்மளுக்கு ஈஸியாக இருக்குங்கிறதுக்காக ப்ளஸ் மைனஸ் போட்டுக்குவோங்க. அப்புறம் வந்துட்டு நாங்கள் முட்டையிலேயே டேட் போட்டுக்குவோம். பாருங்கள், இதில் பச்சை கலர்லேயும் போட்டிருக்கோம், ப்ளூ கலர்லேயும் போட்டிருக்கோம். காலண்டரில் டேட் குறித்து வைக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக தெரிஞ்சுதுங்க. இது ரொம்பவே ஈஸியாக இருக்குது. எப்போவுமே நம்ம முட்டை திருப்பி வைக்கும்போது டேட்டு கரெக்டாக பார்த்துக்குவோம். இங்கே இன்குபேட்டரில் கரெக்டாக ஒரு 30 முட்டை பிடிக்குங்க. கோழியில் அடை வச்சா என்னென்ன வேலையெல்லாம் கோழி பண்ணுமோ அதெல்லாம் இன்குபேட்டரில் நம்ம பண்ணணுங்க. பார்க்கலாம்.